ஏப்ரல் 1 முதல் வங்கிகள் சில முக்கிய விதிமுறைகளை மாற்றியமைக்க உள்ளன. இந்த மாற்றங்கள் உங்கள் கிரெடிட் கார்டுகள், சேமிப்பு கணக்குகள், ATM பயன்பாடு உள்ளிட்ட பல வங்கி சேவைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த 6 மாற்றங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்பர் 1, ATM கட்டணங்களில் மாற்றம். பல வங்கிகள் ATM பயன்பாட்டிற்கான இலவச பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கையை குறைக்கின்றன. இலவச வரம்பை மீறிய பரிவர்த்தனைகளுக்கு கட்டணம் அதிகரிக்கப்படும். பொதுவாக உங்கள் சொந்த வங்கி ATMகளில் 3 முதல் 5 இலவச பரிவர்த்தனைகளும் பிற வங்கி ATMகளில் 3 இலவச பரிவர்த்தனைகளும் அனுமதிக்கப்படும். இதற்கு மேல் செய்யும் பரிவர்த்தனைகளுக்கு 20 முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும். நம்பர் 2, சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு அவசியம். சேமிப்பு கணக்குகளில் நீங்கள் பராமரிக்க வேண்டிய குறைந்தபட்ச இருப்புத் தொகை அதிகரிக்கப்படலாம். நகர்ப்புறம், கிராமப்புறம் போன்ற இடங்களுக்கு ஏற்ப இந்த தொகை மாறுபடும். குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிக்க தவறினால் அபராதம் விதிக்கப்படலாம். நம்பர் 3, பாசிட்டிவ் பே சிஸ்டம் கட்டாயமாக்கப்படலாம். பாசிட்டிவ் பே சிஸ்டம் என்பது காசோலை பரிவர்த்தனைகளில் மோசடிகளை தடுக்க இந்திய ரிசர்வ் வங்கியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு முறை. இதன் நோக்கம் காசோலைகள் மூலம் நடைபெறும் மோசடிகளை தடுப்பது, காசோலை பரிவர்த்தனைகளை பாதுகாப்பானதாக்குவது. பொதுவாக 50,000 ரூபாய்க்கு மேல் உள்ள காசோலைகளுக்கு இந்த முறை பொருந்தும். ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 5000க்கு மேற்பட்ட காசோலை பரிவர்த்தனைகளுக்கு PPS கட்டாயமாக்கப்படலாம். காசோலை எண், தேதி, பெறுநர் பெயர் போன்ற விவரங்களை உறுதி செய்ய வேண்டியிருக்கும். இதனால் மோசடிகள் குறையும். நம்பர் 4, டிஜிட்டல் வங்கிச் சேவைகளில் பயோமெட்ரிக் அங்கீகாரம் அவசியம். ஆன்லைன் மற்றும் மொபைல் வங்கிச் சேவைகளில் புதிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்படும். பாதுகாப்பை மேம்படுத்த பயோமெட்ரிக் அங்கீகாரம் போன்ற கூடுதல் அம்சங்கள் சேர்க்கப்படும். நம்பர் 5, சேமிப்பு மற்றும் FD வட்டி விகிதங்கள் மாற்றம். சேமிப்பு கணக்கு மற்றும் FD வட்டி விகிதங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். சேமிப்பு கணக்கில் உள்ள இருப்பு தொகையை பொறுத்து வட்டி விகிதங்கள் மாறுபட வாய்ப்புகள் உள்ளது. நம்பர் 6, கிரெடிட் கார்டு பலன்கள் குறைக்கப்படலாம். சில கிரெடிட் கார்டுகளின், உதாரணத்திற்கு SBI, IDFC first bank, Axis bank பலன்கள் குறைக்கப்படலாம். குறிப்பாக விஸ்டரா கிரெடிட் கார்டுகளில் டிக்கெட் வவுச்சர்கள், புதுப்பித்தல் பலன்கள் போன்ற வசதிகள் நிறுத்தப்படலாம். இந்த மாற்றங்கள் குறித்த கூடுதல் தகவல்களை உங்கள் வங்கியின் இணையதளம் அல்லது வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.